தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே. தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே. பிரியமாய் உன்னை மதித்திடுவோம், பிரியமாய் உன்னை மதித்திடுவோம். பிள்ளையாரின் தம்பி உன்னை துதித்திடுவோம், பிள்ளையாரின் தம்பி உன்னை துதித்திடுவோம். தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே. தரிசனம் தருவாய் தண்டபாணியே. பிரிவினையோரை செய்வாய் சம்ஹாரம், எங்கள் பிணியகள் உனக்கு செய்வோம் அலங்காரம். பிரிவினையோரை செய்வாய் சம்ஹாரம், எங்கள் பிணியகள் உனக்கு செய்வோம் அலங்காரம். திரிசூலி மைந்தன் உன்னுள் ஊறும் ஈரம், திரிசூலி மைந்தன் உன்னுள் ஊறும் ஈரம். உன் திருவருளாலே இறங்கும் எங்களின் பாரம், உன் திருவருளாலே இறங்கும் எங்களின் பாரம். பிரிவினையோரை செய்வாய் சம்ஹாரம், எங்கள் பிணியகள் உனக்கு செய்வோம் அலங்காரம். திரிசூலி மைந்தன் உன்னுள் ஊறும் ஈரம், உன் திருவருளால் இறங்கும் எங்களின் பாரம், உன் திருவருளால் இறங்கும் எங்களின் பாரம். முறியடிப்பாய் நீ அஞ்சரின் கூட்டத்தை, முறியடிப்பாய் நீ வஞ்சரின் கூட்டத்தை. முருகா உன் மீது வைப்போம் நாட்டத்தை, முருகா உன் மீது வைப்போம் நாட்டத்தை. கிரிவலம் வந்து கண்டோம் காவடி ஆட்டத்தை, கிரிவலம் வந்து கிரிவலம் வந்து கண்டோம் காவடி ஆட்டத்தை. கிடைக்கும் முன்னே கிடைக்கச் செய்வாய் நீயும் எங்களுக்கு ஊட்டத்தை, கிடைக்கச் செய்வாய் நீயும் எங்களுக்கு ஊட்டத்தை.
முறியடித்தாய் நீ வஞ்சரின் கூட்டத்தை, முருகா உன் மீது வைப்போம் நாட்டத்தை. முறியடித்தாய் நீ வஞ்சரின் கூட்டத்தை, முருகா உன் மீது வைப்போம் நாட்டத்தை. கிரிவலம் வந்து கண்டோம் காவடி ஆட்டத்தை, கிரிவலம் வந்து கண்டோம் காவடி ஆட்டத்தை. கிடைக்கச் செய்வாய் நீயும் எங்களுக்கு ஊட்டத்தை, கிடைக்கச் செய்வாய் நீயும் எங்களுக்கு ஊட்டத்தை, கிடைக்கச் செய்வாய் நீயும் எங்களுக்கு ஊட்டத்தை. தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே. தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே. பிரியத்துடனே உன்னை துதிப்போம், பிரியத்துடனே உன்னை துதிப்போம். பிள்ளையாரின் தம்பியே உன்னை மதிப்போம், பிள்ளையாரின் தம்பியே உன்னை மதிப்போம். தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே. குறிக்கோள் தன்னை நிறைவேற்று, குழப்பம் யாவும் வெளியேற்று. குறிக்கோள் தன்னை நிறைவேற்று, குழப்பம் யாவும் வெளியேற்று. ப பரிவுடன் எம்மை கரையேற்று, பரிவுடன் எம்மை கரையேற்று. பரவசம் தந்து எம்மை முன்னேற்று, பரவசம் தந்து எம்மை முன்னேற்று. தரிசனம் தருவாய் தண்டபாணியே, தயவுடன் எம்மை காப்பாய் பேணியே, தயவுடன் காப்பாய் பேணி.